எப்போதும் சமைக்கிற அப்பாக்கள் ஒரு பக்கம், அவருடைய பிள்ளைகள் இன்னொரு பக்கமாக இந்த நிகழ்ச்சியை நம்ம வச்சிருக்கோம். இந்த சமையல் செய்யறதுல எங்க அப்பாவை அடிச்சுக்க முடியாதுங்க அப்படின்னா அது என்ன சமையல்?
எங்க அப்பா பரோட்டா சூப்பரா செய்வாரு. எங்க பரோட்டா சாப்பிட்டாலும் எங்க அப்பா செய்யற பரோட்டாவை தான் லைக் என்னோட மனசு தேடிட்டே இருக்கும். செவரொட்டி தொக்குன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவார். அதாவது இந்த காம்போ வந்து சூப்பராக இருக்கும்.
பரோட்டா சோவரட்டி தொக்கா?
ஆக்சுவலி செவரொட்டி வந்து சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனா அந்த செவரொட்டி வந்து அது ஒரு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணுவார்.
எங்க அப்பா வந்து சப்பாத்தி சுடுற விதத்தை பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும் சாப்பிடணும்னு. அப்படியே திரட்டுவாரு, அது அப்படியே ஓடும். ஒரு தடவை கூட அந்த சர்க்கிள் கூட மிஸ் ஆனது கிடையாது. அப்படியே சுட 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 நெய் ஊத்தி அப்படியே சாஃப்டா.
நெய் ஊத்தியா?
நாளைக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
சப்பாத்திக்கெல்லாமா நெய் ஊத்துறாங்க?
வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும்ல, சப்பாத்தில இருக்க சாஃப்ட்னஸ் வேற யாரு செஞ்சாலும் அந்த சப்பாத்தில அந்த சாஃப்ட்னஸ் நான் பார்த்ததில்ல. இன்னொன்னு சென்னா மசாலா நிறைய பேர் சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு மசாலா தான் பிடிக்கும். அதை வந்து எங்க அப்பா வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கட்டியா இருக்கணும், என் இன்னொரு தங்கச்சிக்கு கொஞ்சம் தண்ணியா இருக்கணும். ரெண்டு பேருக்கும் ஏத்த மாதிரி சரியான ஒரு பக்குவத்துல சரியான அளவு வித்தின் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாரு.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
இந்த சமையல் எங்க அப்பாவை அடிச்சுக்க ஆள் இல்ல.
சார், அப்பா கொஞ்சம் விஷன் ப்ராப்ளம். டேடி நான் தான் பேசுகிறேன், இங்கே நேராக பாருங்களேன் கொஞ்சம். ஆ
பட் ஆனால் விஷன் ப்ராப்ளத்தோட சமைக்கிறாரா?
Yes sir, actual by birth வந்து விஷன் இல்லாமல் இல்லை. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவர் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் முன்னாடி அவங்களுக்கு ரெட்டினல் பிக்மெண்டோசா அப்படின்னு ஒரு இஷ்யூனால ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் தெரிஞ்சது. அப்போ இப்போ பை டிட்டோரியேஷன் ஃபுல்லாகவே தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அப்போலேருந்து ஒரு ஒரு எயிட்டீன் இயர்ஸாகவே அவர் சமைக்க ஆரம்பிச்சிட்டார் சார்.
தெய்வமே தெய்வமே.
லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க சார். எனக்கு வந்து நான் கொஞ்சம் பிக்கி ஈட்டர், அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த சில்லி சப்பாத்தி, கொத்தமல்லி மாங்காய் சாதம், எல்லாம் மாங்காய் பிடிக்கும், நெல்லிக்காய் பிடிக்கும், நெல்லிக்காய் சாதம். ஸோ இந்த மாதிரி எனக்கு எது பிடிக்குமோ அதை ஒரு சாதமாக எனக்கு பிடிச்ச மாதிரி எஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு போனாலே காலி ஆகிடும் அந்த மாதிரி.
ஒரு இன்னோவேட்டிவான ஃபுட்ஸ்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
நாங்க நான் நான்வெஜ்ல அடுக்கிறேன். மட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், மட்டன் வந்து ஒரு விதமா பண்ணுவாங்க. எனக்கு அது கரெக்டா சொல்ல தெரியல. சுவரொட்டி வச்சு பண்ணுவாங்க, செம்மையா இருக்கும். சிக்கன்ல சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியை மறந்துட்டேன் நான்.
இப்பவே கண்ண கட்டுதே.
மட்டன் பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் பிரியாணி என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். கிரேவி மாதிரி பண்ணுவாங்க, சிக்கன் ட்ரை மாதிரி பண்ணுவாங்க. முட்டை கண்டிப்பா வச்சிருவாங்க சண்டே. மீன் இருந்தா மீன் வறுவல், மீன் குழம்பு கண்டிப்பா எறா வறுவல் பண்ணிடுவாங்க. எனக்கு நண்டு ரொம்ப பிடிக்கும். நண்டு வாங்கி எங்க அப்பா செஞ்சு கொடுத்துருவாரு. அது உடச்சி எனக்கு கையில தட்டுல வச்சு கொடுப்பாரு. என்னால சாப்பிடவே முடியலன்னு சாஞ்சு உட்காந்துற வரைக்கும் அவர் வந்து உட்காந்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருப்பாரு எனக்கு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
பசங்களா சமைச்சா ரொம்ப கசகசன்னு ஆக்கிட்டு வருவாங்கல்ல, எங்க அப்பா கிட்ட அது கிடையவே கிடையாது. எங்க அப்பா வந்து சமைச்சாருன்னா செம்ம கிளீனா இருக்கும்.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எங்க அப்பா ஏன் சமைக்க வந்தாருன்னா அம்மாக்கு சமைக்க தெரியாது.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கல்யாணம் பண்ணி எனக்கு மூணு பொண்ணுங்க தான். அதுல இருந்து அவங்களுக்கு சமைக்கணும், அப்பா சமையல் தான் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
இப்பவும் அப்பா இருந்தா அம்மாவை நாங்க கிச்சனுக்குள்ள விட மாட்டோம். எங்க அப்பா தான் சமைச்சு கொடுக்கணும், இல்லைன்னா நாங்க சாப்பிட மாட்டோம்னு அடம் பிடிப்போம். ஆனா அப்பாவோட சமையல் தான் எங்க மூணு பேருக்குமே பிடிக்கும்.
இந்த அவமானம் உனக்கு தேவை.
ஏன் உங்க அப்பா சமையலுக்குள்ள வந்தாரு?
அப்பா வந்து ஏன் சமைக்க ஆரம்பிச்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். எங்க அம்மாவுக்கு வந்து படிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எங்க அம்மா படிக்கிறாங்க, அவளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நான் இருக்கேன், நான் சமையலை பாத்துக்கிறேன், நீ படிமா, எவ்வளவு நாள் படிமா. இப்போ எங்க அம்மா வந்து எட்டு டிகிரி அப்பா ஏழு டிகிரி எட்டு டிகிரி முடிச்சிருக்காங்க, பிஹெச்டி ஹோல்டர்.
என்ன மனுஷன்.
பதினெட்டு வருஷம் எங்க அப்பா தான் எங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணி
மனைவி படிக்கட்டுங்கிறதுக்காக சமைக்க ஆரம்பிச்சீங்க.
ஆமாம் சார்.
அட்டே அப்பா, நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்படியே எம்எட் படிக்க வச்சேன், எம்ஃபில் படிக்க வச்சேன்.
ஒய்ஃபை படிக்க வைக்கிறதுக்காகவே தான் சமையலுக்குள்ள வந்தீங்க.
ஆமாம். இப்போ காலையில் டீச்சராக இருக்காங்க சார். காலையில் அவங்க ஆறு மணிக்கு ஒன் ட்ரெயின் ஏறணும் எங்கள் ஊர்ல இருந்து. ஸோ அந்த காலையில் அவங்க போகிறதுனால அவங்களால சரியாக சமைக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஆஃபீஸ் டைம் வந்து பதினோரு மணிக்கு தான். ஸோ அதனால எனக்கு காலையில் அந்த டைம் கிடைக்கும், பிரேக்ஃபாஸ்ட் லஞ்செல்லாம் சமைக்கிறதுக்கு நேரம்.
ஸோ மூணு வேளையுமே நீங்கள் தான் சமைக்கிறீங்க?
பண்ணிடுவோம் சார்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கும் போதுலேருந்தே அம்மா கிடையாது, ரெண்டு தம்பிங்க வேற. அதனால தான் அப்பா சமைக்க ஆரம்பிச்சாரு. அவர் காய்கறி வெட்டுறாருன்னா என்ன பூண்டு உரின்னு சொல்வார். ஒரு அவர் புளி கரைக்கிறாருன்னா பக்கத்துல அவரை பார்த்தே நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது என்ன ஆச்சுன்னா ஒரு லெவன்த் டுவெல்த் படிக்கிறதுல இருந்து ஃபுல்லா நானே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது என்னன்னா காலேஜ் போனோம், நைட்டு வந்துமே ஒரு பதினஞ்சு தோசை தம் ரெண்டு தம்பிங்க அப்பா எல்லாருக்குமே சுட்டு தந்துட்டு கடைசியா என்னோட டேவே வந்து ஒரு மாதிரி ரோபோ மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. நான் வீட்டுக்கு போகவே பயப்படுறேன். ஏன்னா நான் படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஆனால் போனால் இது எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் என் தலை மேலே விழுதுல, அப்போ எனக்கு அது ஒரு பயமா இருக்கு, என்னோட கெரியரை பார்க்க முடியாம போயிடுமோ அப்படி.
நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத.
எனக்காக ஒரு தோசை அரைச்சு சுட்டு தந்திருக்கலாமே. ஏன்னா லாஸ்ட்டாக உட்காந்து நான் அந்த ஒரு பதினஞ்சு இருபது தோசை சுட்டு முடிச்ச பிறகு சாப்பிடவே தோணாது. அதெல்லாம் இப்போ ரொம்ப பயமா இருக்கு. வீட்டுக்கு போனனாலே திருப்பி எல்லாமே என் மேலே வந்துருமே, நான் என்னோட எய்மை கம்ப்ளீட் பண்ணிட்டு போறேன்.
ஆனா இந்த வயசுக்கே உங்களுக்கு யாராவது நம்மளை உட்கார வச்சு ஒரு சாப்பாடு போட்டா நல்லா இருக்குமேன்னு தோணுது இல்லையா?
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
யார் இந்த மகளுக்கு சாப்பாடு போட விரும்புகிறீர்கள்? கொடுங்க, எடுத்துட்டு வாங்க. ஒரு பிள்ளை சாப்பிட ஆசைப்படுதுன்னா தட தட தடன்னு எத்தனை அப்பா இறங்குனாங்க பாருங்க. நம்ம எப்போதுமே பசியாத்துறது அம்மா மட்டும்தான் நினைச்சுப்போம். இல்ல, என் மகளுக்கு செஞ்சு எடுத்தானே இந்த மகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னார் அவர்.
நான் வந்து டென்த்லேருந்தே சமைக்கிறேன். அதாவது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால நான் டென்த்லேருந்தே சமைப்பேன். இப்போ அது எனக்கு குறையுது. ஐ மீன் அம்மாவோட தாட் வந்து அந்த இடத்துல எனக்கு குறையுது. அப்பா வந்து எனக்கு அந்த இடத்துல நிறைய டைம் அம்மாவாக தான் இருந்திருக்காரு. அம்மா இருந்தப்ப முன்னாடி வந்து எங்கள் அப்பா கூட அவ்வளோவா நான் பேசினது கிடையாது. அப்பானா அதட்டுனா அழுதுருவேன், ஏய் அப்படின்னா அழுதுருவேன். அப்படி இருக்கும்போது அம்மா இதானதுக்கப்புறம் அப்பாவோட ரொம்ப ஜோவியலாக பழகுறேன். ரொம்ப வந்து நானும் என் தங்கச்சியும் அவளை க அவரை கலாய்க்கிறோம். அவர் அவர்னா ஒரு டெரர் பீஸ் அப்படின்ற இருந்த ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு எங்களுக்கு கொஞ்சம் காமெடி பீஸாக மாறிடுறாரு.
எனக்கு வரக்கூடிய மருமகன் வந்து மூணு நேரம் சமைச்சு கொடுக்குற மருமகன் எனக்கு தேவையில்லை.
ஏன்னா உங்க பொண்ணு எனக்கு மூணு வேளை சமைச்சு போட்டா ஜாலியா இருப்பேன்னு சொல்றாப்ல.
என் பொண்ணோட கனவு அது. ஆனா எனக்கு அப்படி ஒரு மருமகன் தேவையில்லை சார்.
இவங்க வந்து இதை ஸ்டீரியோடைப் பண்ணிட்டாங்க. லைக் ஒரு பையனா இப்படிதான் இருக்கணும், ஒரு பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும். அதனால தான் இங்க முக்காவாசி பேர் வந்து
அப்படி எந்த பொண்ணு இல்லம்மா, நீ பண்றது தப்பு.
அதான் ஆக்சுவலி இங்க முக்காவாசி பேர் கை தூக்குனதுக்கே வந்து கை தூக்குனதே வந்து ஒரு ஆண்னா இப்படிதான் இருக்கணும், இப்படி இருந்தாதான் அது என்னோட மேன். அதாவது அவங்க அப்பா செய்யும் போது இட்ஸ் ஃபைன்னா, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் செய்யும் போது it is fine. நீங்க நீங்க மூணு நேரமும் டெய்லி சமைச்சாலும் நீங்க ஆண்மையா தான் தெரிவிங்க, நீங்க எனக்கு அப்பா தான் இருப்பீங்க. அதே மாதிரி என்னோட கணவரும் மூணு நேரமும் சமைச்சு தந்தாலும் அவரும் என்னோட கணவர் தான்.
அப்படி எப்படி செய்ய முடியும்? அவருக்குன்னு அவருக்கு வேலை இல்லையா? அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? உனக்கு சமையல் பண்ணி கொடுத்துட்டு அவருக்கு வேலை இல்லையே.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் மூன்று வேளையும் சமைத்து கொடுக்க வேண்டும் சட்டம் போடல.
சட்டம் போடல.
மூணு வேளையும் அவர் சந்தோஷமா சமைச்சு
மூணு வேளையும் சமைச்சு கொடுத்தா எப்படி அவர் பிசினஸ் பண்ணுவாரு?
கரெக்டா பேசுறான்டா அவன்.
தான் ஒரு அர்னால்டு நினச்சிப்பாரு அவர். அவரவே வந்து எப்படின்னா எனக்கு ஒண்ணுமே ஆகாது எனக்குலாம் வந்து. ஆனால் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆப்போசிட்டாக இருக்கும் அவருக்கு ஃபுல்லாகவே. நீங்கள் வெளியே தான்ப்பா இப்படி, உள்ள வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது.
பரட்ட பத்து பரட்ட.
காலையில் எந்திரிச்சா என்ன சாப்பிட்டீங்கன்னா ஒரு டீ வடை இதான் சொல்வார். இப்போ வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னு தான் இந்த ஓட்டமே. அதில் அது ஏதோ ஒன்று நல்லதாக வயிற்றுக்கு அவருக்கு பண்ணி கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அவருக்கு வயிற்றுல புண்ணு இருக்குன்னா லைக் வாழைத்தண்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். சில பேர் வீட்டிலலாம் ஹாட் வாட்டர் வச்சே அவங்க வந்து எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. லைக் அந்த மாதிரி இருக்காது எங்கள் வீட்டில். எதுமோ ஒன்று கிடைக்குது சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா கடையில் சாப்பிட்டுப்பாரு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அம்மாவுக்கு வந்து தைராய்டு, வீசிங் எல்லாமே இருக்குது. நைட் ஆனால் கால் ஃபுல்லாக வீங்கி போயிடும். அதை சால்வ் பண்ணிட்டு தூங்குறதுக்கே மணி ஒன்றாகும் எங்கள் அம்மா தூங்குறதுக்கு. அப்பா எப்போ கிட்ட வந்தாரோ அப்பத்துலேருந்து அம்மா ஹாஸ்பிட்டல் போகிறது கம்மியாக இருக்குது, மெடிசன் சாப்பிட்றது கம்மியாக இருக்குது, நல்ல தூக்கம் வந்திருக்கு சார். இதுதான் நல்லது நடந்திருக்கு.
அம்மா அப்பா அந்த வேலையை எடுத்துக்கிட்டதுனால அம்மாவோட ஹெல்த் நல்லா இருக்கு
சார்.
அப்பா சமைக்க வந்ததுனாலேயே என்னென்ன புது புது பிரச்சனை எல்லாம் வருது
சார்? எங்களுக்கு வேலை அதிகமாகுது சார்.
உங்களுக்கு என்ன?
எங்க அம்மா செய்யறப்போ பசங்களை எதுவும் வேலை வைக்க கூடாது, நீ படுக்கண்ணு, நீ பாரு கண்ணு, டிவி பாரு அப்படி சொல்லுவாங்க. ஆனா அப்பா கிச்சன் உங்களுக்கு போயிட்டா கதையே வேற. இங்க வா, அந்த ஷெல்ஃபை க்ளீன் பண்ணு, அந்த பாத்திரத்துல எடுத்து போட்டு கழுவு, இந்த தட்டை வாஷ் பண்ணு.
ஓ, இவர் சமைக்க போனா கூடவே நம்மளையும் கூட்டிட்டு போயிடுறாரா?
அதே தான் சார்.
எங்க அப்பா நீங்க எவ்வளோ தோசை கேட்டாலும் அது சூப்பரா போடுவாரு. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வெரைட்டி தோசை போடுவாரு. ஹோட்டல்ல இருக்க மாதிரி paneer dosa, mushroom dosa, ghee roast, plain dosa, onion uttapam, plain uttapam போட்டு கறி தோசை, அதுக்கப்புறமா முட்டை தோசை, முட்டையில முட்டை மசாலா தோசை, முட்டையில முட்டை பொடி தோசை, ஆனியன் பொடி தோசை, வெறும் பொடி தோசை.
ஒரு அஞ்சு தோசை சாப்பிட்டா அஞ்சு வெரைட்டி கிடைக்கும்.
ஆமா சார்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வெங்காய தோசை வேணும்னா டக்கு டக்கு டக்குன்னு வெங்காயத்தை கட் பண்ணி அப்படியே அதை போட்டு அது வெங்காய தோசை. பொடி தோசை வேணும்னா அப்படியே பொடியை தூக்கி பொடியை தூக்கி போட்டு அது வெங்காய பொடி தோசை இந்தா சாப்பிடு. நெய்யை அப்படியே சுத்தி ஊத்தி சூப்பரா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.